அதிகாலை நேரம் அப்பா உன் பாதம் ஆர்வமாய் வந்திருக்கிறே. உன்னாமம் சொல்லி ஓய்வின்றி பாடி உள்ளம் மகிழ்ந்திருப்பே.
ஆண்டவரும் உலக ரட்சகர் மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தினால் காலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கும் வாழ்வு தரும் உணவிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. யோவான் எழுதின நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரம் பதினாறிலிருந்து இருபது முடிய இறைப்பகுதிகளை வாசிப்போம். இயேசு இவைகளை ஓய்வு நாளில் செய்தபடியால் யூதர்கள் அவரை துன்பப்படுத்தி அவரை கொலை செய்ய வகை தேடினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, என் பிதா இதுவரைக்கும் கிரியை செய்து வருகிறார், நானும் கிரியை செய்து வருகிறேன் என்றார். அவர் ஓய்வு நாளை கட்டளையை மீறி மீறினதும் அல்லாமல் தேவனை தம்முடைய சொந்த பிதா என்று சொல்லி தம்மை தேவனுக்கு சமமாக்கினபடியினாலே யூதர்கள் அவரை கொலை செய்யும்படி அதிகமாய் வகை தேடினார்கள். அப்போது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதுவே அன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளே குமாரனும் அந்தபடியே செய்கிறார். பிதாவானவர் குமாரனிடத்தில் அன்பாயிருந்து தாம் செய்கிறவைகளெல்லாம் அவருக்கு காண்பிக்கிறார். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக இவைகளை பார்க்கிலும் பெரிதான கிரிகளையும் அவருக்கு காண்பிப்பார். அன்பார்ந்த தேவ ஜனங்களே, ஓய்வு நாள் என்ற அந்த ஒரு பரிசுத்த அந்த ஓய்வு நாளிலே முப்பத்தெட்டு வருஷமாய் படுத்திருந்த மனுஷனை எழுப்பினது ஒரு குற்றம் என்று சொல்லி அவரை கொலை செய்ய வகை தேடுகிறார்கள். இப்படிதான் உண்மையாய் நீதியாய் நேர்மையாய் நடந்தாலும் கூட சில நேரங்களில நம்மை ஜனங்கள் புறக்கணிப்பார்கள். அப்படிப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட நேரத்துல இந்த ஜெபத்துல கலந்து கொண்டு இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்கள் கண்ணீர்களை துடைப்பார். செபிப்போமாக. கிருபை உள்ள நல்ல ஆண்டவரே, கண்ணீரோடு கூட வேதனையோடு கூட நியாயமாய் நீதியாய் நடந்து சமுதாயத்தில குடும்பத்தில அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டு கண் கலங்கி வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆறுதல் படுத்துவீராக சுவாமி. எத்தனையோ நன்மைகளை செய்து இத்தனை நன்மைகளை செய்தும் கூட என்மேல் தவறான தகவல்களை சொல்லுகிறார்கள் என்று சொல்லி கலங்கி தவிக்கிற ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்துங்கப்பா. குடும்பத்திலே கணவன் மனைவி மத்தியிலே கருத்து வேறுபாடுகள், ஆண்டவரே மாமியார் மருமகள் மத்தியிலே கருத்து வேறுபாடுகள், குடும்பத்திலே அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மத்தியிலே உறவுகள் ஆண்டவரே பிளந்திருக்கிற சுவாமி. இந்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே நீ செய்ய போகிற அற்புதமான காரியங்கள் ஆனால் இந்த நிகழ்ச்சியின் வழியாக காண்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து கணவன் மனைவிக்குள்ள இந்த கருத்து வேறுபாடுகளை நீக்கி தெய்வீக அன்பினால் நிரப்புங்கப்பா. மாமியார் மருமகளுக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகளை நீக்கி தெய்வீக அன்பினால் நிரப்புங்க சுவாமி. இப்படியா ஒவ்வொரு குடும்பத்திலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக தகப்பனே. அப்பா, நீங்கள் அப்படியே செய்ய போகிறமைக்காய் நன்றி ஆண்டவரே. இன்றைக்கு வேலைக்கு போகிறவர்கள், பள்ளிக்கூடம் போகிறவர்கள், மற்ற நன்மையான காரியங்களுக்கு கடந்து போகிறவர்கள், ஒருவேளை குடும்பத்திலே நிலத்து நிமித்தம் கோர்ட் ஆண்டவரே எப்படி என்று சொல்லி போய் கொண்டிருப்பார்னு சொன்னால் நியாயம் கிடைக்க கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்கப்பா. நீங்க செய்ய போகிறமைக்காய் நன்றி. இந்த நிகழ்ச்சியின் வழியாய் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்கிறமைக்காய் நன்றி. தொடர்ந்து உம்முடைய அன்பின் கரங்களில் ஒப்புக்கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.